அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சொர்ண ஆகர்ஷ்ண அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம். இந்த ஒரு மந்திரத்தை 51 முறை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது உடனடியாக நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நாளில் அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் என்ன, அந்த நேரத்தில் நாம் என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வருது. இது வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வர்றதுனால சொர்ண ஆகர்ஷண அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கண்டிப்பாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. என்னம்மா இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நம்மளுக்கு 28 நட்சத்திரங்கள் இருந்தது. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் தான் இருக்குது. அந்த 28வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நேரத்தில் நாம் என்ன காரியத்தை ஆரம்பித்தாலும் அது சுபத்தில் முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இதை கெட்டவர்கள் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய மயில் இறகால அதை வந்து அந்த நட்சத்திரத்தை வந்து மறைச்சிட்டாரு. உதாரணத்திற்கு மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடந்த போரில் கௌரவர்கள் சூட்சமமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் போரை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினாங்க. அதில் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா பாண்டவர்கள் தோற்று போவார்கள் அப்படிங்கிறதுக்காகவே கிருஷ்ண பரமாத்மா அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தன்னுடைய மயிலீரகால மறைத்து வைத்தார். அதனால் அவங்க தவறான நேரத்தில் போரை ஆரம்பித்து கௌரவர்கள் தோற்று பாண்டவர்கள் ஜெயித்தாங்க. இதனாலேயே ஃப்யூச்சர்லேயும் இந்த மாதிரி கெட்டவர்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி அவங்க வந்து தவறான முறைகளில் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் 27 நட்சத்திரமாக நம்மளுக்கு மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பெரும்பாலும் அனைவருக்கும் தெரியாமலே இருந்தது. பல சித்தர்களும் ஞானிகளுமே தெரிஞ்சு வச்சிருந்த இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பலருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதில் தேவர்கள் கேட்டதற்கிணங்க கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் இந்த நேரத்தை வந்து தன்னுடைய மயில் இறகால அப்படியே லேசாக எடுத்தார். அதனால் இந்த 24 நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உத்திராடமும் திருவோணமும் அந்த இணையும் நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வியாழக்கிழமை அன்று இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நம்மளுக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நம்மளுக்கு வருதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11:33 ஆரம்பித்து 11:54 வரைக்கும் நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருக்குது. அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தினம்தோறும் நம்மளுக்கு அந்த 11:15 12:30 12:45 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம், அது வந்து அபிஜித் முகூர்த்த நேரம் தினமும் வரும். அந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். ஆனால் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை தான் நம்மளுக்கு வரும். அந்த நேரம் அப்படிங்கிறது இந்த மாதம் வியாழக்கிழமை இரவு நேரங்களில் வருது. பெரும்பாலும் இந்த நேரத்தில் அனைவருமே நம்ம வீடுகளில் தான் இருப்போம். அதனால் இந்த நேரம் கொஞ்சம் கண் விழிச்சு, ஏன்னா நம்மளுக்கு 11:30 11:54 வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? அப்போது இந்த நேரம் அனைவருமே வீடுகளில் இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பூஜை அறையில் 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கு 2 விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. துளசி இலைகளை வந்து இன்று மாலை நேரங்களையே அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து வச்சுட்டு அதை வந்து பெருமாளுக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிரியாணி இலை வந்து முழுமையாக இருக்க வேண்டும். கிளியலோ ஓட்டையோ எதுவுமே இல்லாமல் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போது உதாரணத்திற்கு எனக்கு வந்து சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு நான் அந்த பிரியாணி இலையில எழுதிட்டு அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல இப்போ தெரியுது பார்த்தீங்களா,
ஓம் சகல தேவதா வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியார்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிரத்யார்த்தம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 51 முறை நீங்கள் சொல்லணுங்க. சொல்லிட்டு மனதார கிருஷ்ணரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தே தீர வேண்டும், நீ தான் அதற்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பிரியாணி இலையை வந்து எரிச்சிட்டு கிழக்கு பக்கமாக அதை வந்து ஊதி விட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நடக்கும். அதனால் கட்டாயம் இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இதை வந்து நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்க.
இதை வந்து சுத்தபத்தமாக மட்டும்தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் குழந்தைகளை விட்டு நீங்கள் இதை செய்ய சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றைய நாளில் இரவு நேரங்களில் நம்ம வரக்கூடிய காரணத்தினால வழிபாடுகள் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். அந்த நேரத்தில் நகைகள் வாங்குவது, புதிய ஆடைகள் வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே நாம் செய்ய முடியாது. அதனால் கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனையை முன் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தில் செய்யும் பொழுது நிச்சயம் அது வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்தே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் இன்றைய தினம் இரவு 11:33 ஆரம்பித்து 11:54 வரைக்கும் இருக்குது. ஒரு சிலர் அம்மா நான் 10 மணி 10:30க்கே தூங்கிடுவேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் முழிச்சிருந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வழிபாடுகளை செய்து முடித்த பின்பு நீங்கள் தூங்க போய்க்கோங்க. இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்வதற்காக ஒரு கொஞ்ச நேரம் முழிச்சிருந்தா ஒன்றும் தப்பாகாதுங்க. இன்றைய நாள் நீங்கள் கண் விழித்து இந்த ஒரு வழிபாட்டை அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தில் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் நீண்ட நாளாக ஒரு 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 வேண்டுதலுக்கு வந்து நீங்கள் பல வழிபாடுகளும் பல முயற்சிகளும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அது வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. அப்படி நடக்கவே நடக்காதுன்னு கைவிடப்பட்டது கூட அந்த காரியங்கள் கூட கண்டிப்பாக இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.